அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் குர்ஆனின் ஒரு ஆயத்தை பார்ப்போம். சூரத்துன் நஹல் 16வது சூரா 98வது வசனம். இதன் பிரகாரம் அல்லாஹ் கூறுவது என்னவென்றால், நீங்கள் குர்ஆன் ஓதும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இந்த வசனத்தை கூறுமாறு கட்டளையிடுகிறான். குர்ஆனில் எந்த இடத்துலுமே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று தான் ஆரம்பிக்கும். ஆனால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி ஆரம்பிக்காது. இந்த வசனம் வந்த பிறகுதான் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்புறமா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நாம் எல்லா விஷயத்திலும் பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய திருப்தி அடைவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.